ஆடி மாதம் என்றாலே அம்பாளுக்கு உகந்த மாதம் திருவிழா நடத்துவது. அதிலும் ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்புறத்தன்று அம்பாளுக்கு நடத்தப்படும் வளைகாப்பு பற்றி ஒரு புராண கதையே உள்ளது. ஆந்திராவில் இருந்து சென்னைக்கு வளையல் விற்க வந்த வளையல் வியாபாரி வளையல்களை விற்றுவிட்டு மீதி வளையல்களுடன் பெரியபாளையத்திற்கு வந்தாராம். சோர்வோடு அங்கிருந்த வேப்ப மரத்தடியில் படுத்து உறங்கினாராம். காலையில் கண் விழித்து பார்த்த பொழுது அவர் கொண்டு வந்த வளையல்களை காணவில்லை. தேடியும் கிடைக்காமல் போக கவலையோடு ஆந்திராவிற்கே புறப்பட்டு போய்விட்டாராம். அன்றிரவு அம்பாள் அவர் கனவில் தோன்றி, நான் ரேணுகா பவானி, நீ கொண்டு வந்த வளையல்கள் என் கையை அலங்கரித்திருக்கிறது பார். பல யுகங்களாக பெரியபாளையம் வேப்ப மரத்தடியில் புற்றில் சுயம்புவாக வீற்றிருக்கிறேன். என்னை வணங்குபவர்களின் வாழ்க்கையும் செழிக்கும் என கூறி வளையல் வியாபாரிக்கு வளங்களையும் அளித்தாளாம். வியாபாரி அனைவரிடமும் தாம் கண்ட கனவை பகிர்ந்து கொண்டு திருக்கோவில் எழுப்ப உதவினாராம். இதன் பிறகுதான் பெரியபாளையத்தில் சுயம்புவாக தோன்றிய அம்மனுக்கு ஆலயம் கட்டி வழிபாடு செய்தார்களாம். இந்த சம்பவத்திற்கு பிறகே ஆடிப்பூர தினத்தன்று எல்லா கோவில்களிலும் அம்பாளுக்கு வளையல் சாற்றி வளகாப்பு நடத்துவது வழக்கமாக.